அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் winxclass அகாடமிலேருந்து கீர்த்தனா. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, group four Tamil new syllabus வந்து லாஸ்ட் மந்த் வந்து வெளியிட்டாங்களா, இதுபடி தான் வந்து நம்மளுக்கு வந்து இது இதுக்கப்புறமா வந்து எக்ஸாம்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. அப்போ அந்த new syllabus இல் unit two ல இருக்கக்கூடிய வீடியோ தான் வந்து தொடர்ச்சியாக நம்ம பார்க்குறோம். லாஸ்ட் வீடியோவில் unit two ல இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு டாப்பிக்கான எதிர் சொல் வந்து பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஓர் எழுத்து ஒரு மொழி பார்க்க போகிறோம். அப்போ ஓர் எழுத்து ஒரு மொழி வந்து பார்த்தோம்னா எப்போவுமே எக்ஸாமில் வந்து ஒன்லேருந்து ரெண்டு question, one to two questions வந்து கேட்பாங்க நம்மளுக்கு. இது டோட்டலாக நம்மளுக்கு நாற்பத்தி ரெண்டு வார்த்தைகள் தான் இருக்குது. அப்போ இந்த நாற்பத்தி ரெண்டும் படித்தோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் ஒன்று இல்லை ரெண்டு கொஸ்டின் கன்ஃபார்ம் அப்படின்னா என்ன பண்ணணும், நம்ம ஃபஸ்ட்டு இந்த நாற்பத்தி ரெண்டை வந்து நம்ம நல்லா மெமரைஸ் பண்ணிக்கணும். நெக் அது மட்டும் இல்லாமல் இது ஃபுல்லாக வந்து நம்ம சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் எங்கெங்கே இருக்குது அது எல்லாமே கவர் பண்ண போகிறோம். ஓர் எழுத்து ஒரு மொழி எங்கே இருக்குது அப்படின்னா வந்து செவன்த்து நியூ புக்கில் வந்து டேர்ம் டூவில் வந்து இருக்குது. அதே மாதிரி ஓல்டு புக்கில் வந்து என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா வந்து ஓல்டு சிக்ஸ்த்து புக்கில் ஒரு ஆறு கொடுத்துருப்பாங்க. அதாவது என்ன அப்படின்னு நம்ம கடைசியாக பார்க்கலாம். இது ரெண்டுத்துல தான் வந்து பார்த்தோம்னா ஓர் எழுத்து ஒரு மொழி வந்து இருக்கும். அப்போ வந்து இப்போது நம்ம ஓர் எழுத்து ஒரு மொழி பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம நம்ம சேனலை யார் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ச்சியாக போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அப்போ நன்னூலை எழுதிய பவனந்தி முனிவர், ஓகேங்களா. இந்த கொஸ்டின் கூட கேட்கலாம். நன்னூல் எழுதியவர் யார் அப்படின்னா பவனந்தி முனிவர். அவர் வந்து தமிழில் வந்து நாற்பத்தி ரெண்டு ஓர் எழுத்து ஒரு மொழி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த நாற்பத்தி ரெண்டு வார்த்தையில வந்து பார்த்தோம்னா வந்து நாற்பது வார்த்தைகள் வந்து பார்த்தோம்னா நெ நாற்பது வார்த்தைகள் வந்து நெடில் சொற்கள், ஓகேங்களா. ரெண்டே ரெண்டு, அதாவது நோ அம்மா டூ, இந்த ரெண்டு வார்த்தை மட்டும்தான் வந்து பார்த்தோம்னா வந்து குறில். மற்ற மற்ற நாற்பது சொற்களும் வந்து பார்த்தோம்னா நெடில். அப்போ நம்மளுக்கு இது என்னென்ன கொஸ்டின் கேட்கலான்னா, நன்னூலை எழுதியவர் யார் அப்படின்னா பவனந்தி முனிவர். இவர் எத்தனை தமிழில் வந்து ஒரு எழுத்து ஒரு மொழி இருக்குது அப்படின்னு சொன்னார் அப்படின்னா மொத்தம் வந்து ஃபார்ட்டி டூ இருக்குது. அதில் வந்து நாற்பது வந்து பார்த்தோம்னா நெடில் எழுத்துக்கள், ரெண்டு மட்டும்தான் வந்து பார்த்தோம்னா குறில். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாற்பத்தி ரெண்டு வார்த்தையும் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மெமரைஸ் பண்ணிக்கணும். ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். இது கண்டிப்பாக நம்மளுக்கு கொஸ்டினில் கே கொஸ்டின் பேப்பரில் நம்மளுக்கு இருக்கும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம படித்து முடிச்சிடணும். அப்போ ஃபஸ்ட்டு வந்து ஆ அப்படின்னா வந்து பசு, ஓகேங்களா. இது எப்படி நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு கூட நான் ஷார்ட்கட் மாதிரி வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஆ அப்படின்னு சொல்லிட்டு பசு வந்து வாயை திறக்குங்களா, அப்போ ஆ அப்படின்னா வந்து என்னது பசு. நெக்ஸ்ட்டு வந்து ஈ அப்படின்னா வந்து கொடு, அதாவது கொஞ்சம் குடு, ஈ கொஞ்சம் குடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, கொஞ்சம் குடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோமா. அப்போ ஈ அப்படின்னா வந்து கொடு அப்படின்னு அர்த்தம். அப்போ ஆனா பசு, ஈனா கொடு. நெக்ஸ்ட் வந்து ஊ அப்படின்னா இறைச்சி, ஓகேங்களா. ஊ அப்படின்னா என்னது இறைச்சி.
நெக்ஸ்ட்டு வந்து ஏ, அம்பை வந்து கொஞ்சம் ஏவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா? அப் அப்போ ஏ அப்படின்னா வந்து என்னது? அம்பு. அப்போ அம்பை வந்து ஏவினார் அப்படின்னா ஏன்றது அம்பு அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு வந்து ஐ அப்படின்னா தலைவன். ஓகேங்களா? ஐ மூவியில் கூட சொல்லுவாங்க ஐ என்றால் தலைவன் அப்படின்னு வருவாங்களா? அப்போ ஐ அப்படின்னா வந்து என்னது? தலைவன். அந்த ஐ ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஓ அப்படின்னா வந்து மதகு நீர் தாங்கும் பலகை தான் வந்து ஓ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓ இங்கேருந்து நீர் வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போமா? அப்போ நீர் தாங்கும் பலகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு தெரியும் காடுக்கு வந்து நிறைய வார்த்தைகள் வந்து பார்த்தோம்னா வரும். இப்போ கா, அரண், அது மாதிரி நிறைய வார்த்தை வந்து பார்த்தோம்னா காடை குறிக்குங்களா? அப்போ கா அப்படின்னாலும் வந்து காடுன்னு தான் அர்த்தம். அப்போ காடு அப்படின்னா வந்து சோலை அப்படின்னு அர்த்தம். அப்போ கா ஒரு எழுத்து சொல்லக்கூடிய கா வந்து சோலை, காடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ காடு அப்படின்னா என்னது? சோலை. அப்போ கானா சோலை. நெக்ஸ்ட் வந்து கூ அப்படின்னா பூமி. ஓகேங்களா? அப்போ கூ அப்படின்னா வந்து என்னது? பூமி. நம்ம சாமி கும்பிடணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? கூ அப்படின்னா என்னது? பூமி. நெக்ஸ்ட் வந்து கை அப்படின்னா ஒழுக்கம். ஓகேங்களா? கை அப்படின்னா ஒழுக்கம். நெக்ஸ்ட் வந்து கோ, கோனா வந்து அரசன். ஓகேங்களா? ஐனா தலைவன், கோனா யாரு? அரசன். செங்கோல் ஆட்சி செய்கிறவன் அப்படின்னு செங்கோல், கோல் வச்சுன்னு இருப்பாங்களா? அரசன்லாம் என்ன பண்ணுவாங்க? கோல் வச்சுன்னு ஆட்சி செய்வாங்களா? அப்போ அரசன் வந்து கோல் வச்சுன்னு இருக்கிறாங்க. அப்போ கோ அப்படின்னா அரசன். நெக்ஸ்ட் வந்து சா அப்படின்னா இரண்டு போ. அப்போ சாவு அப்படின்னு சொல்லுவோம். சா அப்படின்னா இரண்டு போ அப்படின்வோமா? அப்போ சாவு அப்படின்னா சா அப்படின்னா இரண்டு போ. நெக்ஸ்ட்டு சீ, அதாவது ஒரு பொருள் என்ன பார்த்தோம் அப்படின்னா சரி நம்மளுக்கு பிடிக்கல அப்படின்னா சீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா? அப்போ சீ அப்படின்னா இகழ்ச்சி. ஓகேங்களா? சீ அப்படின்னா இகழ்ச்சி. நெக்ஸ்ட்டு வந்து சே அப்படின்னா வந்து உயர்வு. நெக்ஸ்ட்டு வந்து சோ அப்படின்னா மதில். சோ அப்படின்னா என்னது? மதில். சப் இது சோ அப்படின்னா மதில். நெக்ஸ்ட்டு தா அப்படின்னா குடு, கொஞ்சம் தா அப்படின்னு கேட்டால் குடு, கொஞ்சம் தா, கொஞ்சம் தா அப்படின்னா கொடு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு டீனா நம்மளுக்கு தெரியும் நெருப்பு. நெக்ஸ்ட்டு வந்து டூ அப்படின்னா அதுலேயே இருக்குது. டூ அப்படின்னா தூய்மை. நெக்ஸ்ட்டு வந்து டே அப்படின்னா வந்து கடவுள். அதாவது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா தேவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். தேவர். ஓகேங்களா? நம்ம அப்போ இந்த டே வந்துச்சுன்னா கடவுள் அப்படின்னு ஒரு அர்த்தம். நெக்ஸ்ட்டு வந்து தை அப்படின்னா வந்து தைத்தல். தை, இந்த ட்ரெஸ்ஸை வந்து கொஞ்சம் தைத்து கொடு அப்படின்னா என்னது? தைத்தல் அப்படின்னு அர்த்தம். தை. அப்புறமா வந்து நா அப்படின்னா நாவு, அதுவும் நம்மளுக்கு தெரியும். நீ அப்படின்னா என்னது? நம்ம முன்னாடி இருக்கிறவங்கள சொல்லுவோமா? அப்போ முன்னிலை ஒருமை தான் வந்து பார்த்தோம்னா நீ. அப்போ முன்னிலை ஒருமை வந்து நீ. அடுத்து வந்து பார்த்தோம்னா நே அப்படின்னா அவன் அன்பு. நே அன்பு, அதாவது நேசி அப்படின்னு சொல்லுவோமா? நேசி அப்படின்னா என்னது? அன்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ நே அப்படின்னா அன்பு. அப்புறமா நை அப்படின்னா இகி இழிவு. ஓகேங்களா? நை அப்படின்னா இழிவு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா நெடில் நோ அப்படின்னா வறுமை. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா வந்து நம்ம நோய்க்கும் வறுமைக்கும் வந்து நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். என்ன அப்படின்னா வந்து நோ அப்படின்னா நெடில் இருக்கக்கூடியது வந்து வறுமை. இதுவே வந்து குறியில வந்துச்சு அப்படின்னா வந்து அது நோய் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்ப நோ அப்படின்னா வறுமை. நெக்ஸ்ட் வந்து பா அப்படின்னா பாடல். ஓகேங்களா? அதுலயே நம்ம ஈஸியா பாப்பான்னு இருக்குங்களா? அப்ப பா அப்படின்னா பாடல். அப்புறமா பூனா நம்மளுக்கு தெரியும் மலர் அப்படின்னு. நெக்ஸ்ட் வந்து பே அப்படின்னா மேகம். அப்போ கொஞ்சம் பேய் மழை, மழையை பேய் அப்படின்னு சொல்லுவோமா? அப்ப பேய் இல்லைன்னா பேய் மழை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அப்ப பேய் அப்படின்னா மேகம் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் பை, பைனா இளமை, பைனானது இளமை. நெக்ஸ்ட் வந்து போ அப்படின்னா நம்ம சொல்லுவோம், என்ன சொல்லுவோம்? போங்க அப்படின்னா செல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து மா அப்படின்னா மாமரம். அப்ப மாமா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மானா மாமரம். நெக்ஸ்ட் வந்து மீ அப்படின்னா வந்து வான். ஓகேங்களா? மீ அப்படின்னா வான். நெக்ஸ்ட் மூ அப்படின்னா மூ வந்து மூப்பு. அப்படியே வந்து நம்ம மூ மூ இருக்கு, மூப்பு அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் வந்து மே அப்படின்னா அன்பு. அப்ப ஆஹ் மே அப்படின்னா வந்து அன்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ரெண்டு அன்பு வரும். ஓகேங்களா? அன்புக்கு வந்து ரெண்டு, நே அப்படின்னாலும் அன்பு தான், மே. ஓகேங்களா? மே தினம், மேனாலும் அன்பு தான். நெக்ஸ்ட் வந்து மை அப்படின்னா வந்து அஞ்சனம். ஓகேங்களா? மை வைக்க, மை வச்சா என்னது? அஞ்சனம், மை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மைனா அஞ்சனம். நெக்ஸ்ட் வந்து மோ அப்படின்னா மோட்டல் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? மோட்டல். நெக்ஸ்ட் யா அப்படின்னா அகலம். எவ்வளோ யா இது அப்படின்னு சொன்னோம்னா எவ்வளோ அகலம் யா இது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ யானா அகலம் அப்படின்னு அர்த்தம். வானா அழைத்தல், போனா செல். ஓகேங்களா? வானா என்ன சொல்லுவோம்? அழைத்தல். அதே மாதிரி வீணா வந்து மலர். எப்படி வந்து பூ மலரும் அதே மாதிரி வீயோனது தான் மலர். அதாவது மலர் வந்து ஏழு நிலையில வருங்களா? அப்ப வீணால என்னதான் மலர் தான் அர்த்தம். நெக்ஸ்ட் வந்து வை அப்படின்னா புல். அதாவது வைக்கோல் புல் அப்படின்வோமா? வைக்கோல் அப்பனா புல் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் வந்து வவ் அப்படின்னா வந்து கவர் தான் வந்து வவ்வு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அடுத்த வார்த்தை வந்து பார்த்தோம்னா இது வந்து ரெண்டு வார்த்தைகளும் வந்து பார்த்தோம்னா குறில் எழுத்துக்கள். ஓகேங்களா? மற்றது எல்லாமே நம்ம பார்த்தது நெடில் எழுத்துக்கள். இப்போ நம்ம ரெண்டு பார்க்கறது வந்து குறில். அப்போ ஆல்ரெடி நம்ம நெடில்ல பார்த்தோம் பார்த்தீங்களா? நோ அப்படின்னா வந்து வறுமை. இது வந்து பார்த்தோம்னா நே இது இதுவே வந்து குறில்ல வந்துச்சு அப்படின்னா நோய். ஓகேங்களா? எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இங்க பாருங்க, இது ரெண்டும் வந்து இருக்குங்களா? இது ரெண்டுமே எப்படி இருக்கும்? ஆப்போசிட்டா இருக்கும். அப்ப நம்மளுக்கு எப்படி எதிர்ப்பு சக்தி வந்து இல்லைனாலும் என்ன ஆகும்? நோய் வருங்களா? அப்ப ஆப்போசிட்டா இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து டூ அப்படின்னா வந்து உன். சீக்கிரம் சாப்பிடு. டூ டூ அப்படின்னா என்னது? உன்.
துண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா? ஒரு மாதிரி நம்ம லோக்கல் லாங்குவேஜில் துண்ணு அப்படின்னு சொன்னோம்னா உண்ணு அப்படின்னு அர்த்தமா? அப்போ துண் அப்படின்னா வந்து உன் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ நாற்பத்தி ரெண்டு வார்த்தைகள் வந்து பார்த்துட்டோம். அப்போ ஆ அப்படின்னா வந்து பசு, ஈனா வந்து கொடு, எனக்கு கொஞ்சம் கொடு, ஊ அப்படின்னா வந்து இறைச்சி, ஏ அப்படின்னா அம்பு, அம்பை கொஞ்சம் ஏய்ப்பா எய்து அப்படின்னு சொல்லுவோமா. அப்பா எய்னா வந்து தலைவன், ஐ மூவி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஓ அப்படின்னா வந்து மடுகு நீர் தாங்கும் பலகை, கா அப்படின்னா வந்து சோலை, கூ அப்படின்னா வந்து பூமி, கைனா வந்து ஒழுக்கம், கோனா வந்து அரசனை வந்து குறிக்கும், சா அப்படின்னா வந்து இரண்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம், சி அப்படின்னா வந்து இகழ்ச்சியை சொல்லும், அப்புறமா வந்து சே அப்படின்னா வந்து உயர்வு, சோ அப்படின்னா வந்து மதில், தா அப்படின்னா வந்து கொடு, கொஞ்சம் பொருள் தாப்பா அப்படின்னா கொடு, தீனா நம்மளுக்கு தெரியும் நெருப்பு, டூ அப்படின்னா வந்து தூய்மை. ஓகேங்களா? அப்படியே இருக்கு. ஒரு சில வார்த்தைகள் வந்து பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு வார்த்தைகள் அப்படியே வரும். இப்போ நான் பாருங்க, நான் அப்படின்னா நாவுன்னு வருதா, டைனா டைத்தல்னு வருதா? அப்போ இதெல்லாம் நம்மளுக்கு ஈஸியாக இது பண்ணிக்கலாம். அப்போ டூனா தூய்மை கொஞ்சம் ஈஸி. அம்மா டே அப்படின்னா தேவர், அப்போ தேவர் அப்படின்னா கடவுள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து டை அப்படின்னா டைத்தல். ஓகேங்களா? துணியை வந்து டை அப்படின்னா டைத்தல். நெக்ஸ்ட் நா அப்படின்னா நாவு, நீனா முன்னிலை ஒருமை, நீ முன்னாடி இருக்கிறவங்க தானே சொல்லுவோம், அப்ப முன்னிலை ஒருமை. நெக்ஸ்ட் வந்து நேசி, நேசம் அப்படின்னா வந்து என்னது அன்பு அப்படின்னு அர்த்தம். அப்ப நே அப்படின்னா அன்பு. நைனா இழிவு. ஓகேங்களா? இழிவு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா நோ அப்படின்னா வந்து வறுமை, நோ அப்படின்னா என்னது வறுமை. பா அப்படின்னா இதுவும் வந்து நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ரெண்டு வார்த்தை அப்படியே இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒரு வார்த்தை பா அப்படின்னா என்னது பாடல். நெக்ஸ்ட் வந்து பூ அப்படின்னா மலர். அதே மாதிரி நம்மளுக்கு வி அப்படின்னாலும் மலர் அப்படின்னு வருமா. நெக்ஸ்ட் பேய், பேய் மழை பா. அப்போ பேய்னா என்னது மேகம் வந்து நிறைய இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ பேய் அப்படின்னா மேகம். பைனா வந்து இளமை. நெக்ஸ்ட் வந்து பூ அப்படின்னா என்னது செல்லு. மானா மாமரம். மீ அப்படின்னா வந்து வான். மூ அப்படின்னா மூப்பு. மே, மே அப்படின்னா என்னது அன்பு. ஓகேங்களா? அதே மாதிரி நேனாலும் அன்பு, மேனாலும் என்னது அன்பு தான். மைனா வந்து அஞ்சனம். அப்புறமா வந்து மோட்டல் அப்படின்னு மூ அப்படின்னா மோட்டல். யானா எவ்வளோ அகலம் யா இது அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா, அப்போ அகலம். வானா நம்ம கூப்பிடுவோமா அழைத்தல். வி அப்படின்னா மலர். பூனா பூனால என்னது மலர் தான். அப்புறமா வை அப்படின்னா புல், அதாவது வைக்கோல் அப்படின்னா என்னது புல் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு வவ் அப்படின்னா கவர், வவ் அப்படின்னா என்னது கவர். அப்புறமா வந்து ரெண்டு குறில் வா வார்த்தைகள். ஒன்று வந்து பார்த்தோம்னா நோய். நெக்ஸ்ட் வந்து டூ அப்படின்னா உன். இது வந்து பார்த்தோம்னா நம்ம செவன்த் புக்கில் வந்து இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அடுத்து வந்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு வந்து புக் பேக்கில் என்னென்ன கேட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். நன்னூலில் எவ்வளோ வந்து ஓர் எழுத்து ஒரு மொழி இருக்குது அப்படின்னா வந்து நாற்பத்தி ரெண்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாமா. அப்போ நாற்பத்தி ரெண்டு கேட்டுக்கிறாங்க. அப்போ ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ அதாவது ஓர் எழுத்து ஒரு மொழினா ஒரே எழுத்துல என்ன வரும், பொருள் வந்து ஒரு ஒரு எழுத்து வச்சே வந்து பொருள் வர்றது தான் வந்து ஓர் எழுத்து ஒரு மொழி. அடுத்து வந்து நம்ம சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் வந்து பார்த்தோம்னா வந்து புக் பேக்கில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஒரு நாலு கொடுத்துருப்பாங்க. அதாவது என்ன அப்படின்னா நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி நான் கொடுக்கும் ஓர் எழுத்து அப்படின்னா நான் நம்ம என்ன கொடுப்போம், ஒரு எழுத்து நம்ம கை தானே கொடுப்போம். அப்போ கை தான் வந்து நான் கொடுக்கும் ஓர் எழுத்து அப்படின்னா கை, நம்ம கை கொடுப்போமா மற்றவங்களுக்கு, அப்போ கை தான் வந்து நான் கொடுக்கும் ஓர் எழுத்து. நெக்ஸ்ட் நான் அழைக்கும் ஓர் எழுத்து அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ அழைச்சோம் அப்படின்னா இங்கே வா அப்படின்னு சொல்லுவோமா. அப்போ வான்றது அழைக்கக்கூடிய ஓர் எழுத்து. வாயை திறக்க வைக்கும் ஓர் எழுத்து அப்படின்னா ஆ. ஓகேங்களா? ஆனா அது வாயை திறப்போமா, அப்போ ஆ. நெக்ஸ்ட் இகி இகழும் ஓர் எழுத்து அப்படின்னா சி அப்படின்னு சொல்லுவோமா. நெக்ஸ்ட் வந்து பறக்கும் ஓர் எழுத்து அப்படின்னா வந்து ஏ. ஓகேங்களா? அடுத்து பறக்கக்கூடிய ஓர் எழுத்துன்னா நம்மளுக்கு என்ன பறக்கும், ஈ தானே பறக்கும். அப்ப ஈ பறக்கும் ஓர் எழுத்து அப்படின்னா ஈ. நான் வழி அனுப்பும் ஓர் எழுத்து அப்படின்னா நான் இது போ அப்படின்னு சொல்லுவோமா, அப்போ போ. அப்போ இதோட என்ன கம்ப்ளீட் ஆகுதுன்னா ஓர் எழுத்து ஒரு மொழி வந்து கம்ப்ளீட் ஆகுது. இது நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே வந்து நம்மளுக்கு வந்து ஓர் எழுத்து ஒரு மொழி டாபிக் ஃபுல்லாக வந்து கவர் ஆயிடுது. ஓகேங்களா? அப்போ கன்ஃபார்மாக நம்மளுக்கு ஒன்லேருந்து ரெண்டு கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்பாங்க. அதனால இந்த இது ஃபுல்லாக வந்து நல்லா படிச்சுக்கோங்க. இதோட வந்து நம்ம வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. இன்னும் நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ச்சியாக போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி.